உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமலும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன்னகான் மாதவி பந்தல் மேல் பலகால் குயிலினங்கள் கூவினக்கான் பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய் வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
பாடல் 18 கவிதை உரை. மதயானை பலம் கொண்ட தோழன் மாற்றாரைச் செருவெல்லும் தீரன் நந்தகோபன் எனும் கோமான் மருமகளே நப்பின்னையே நங்கையர் குலத்திலகமே நறுமணம் கமழும் கார்குரல் நாயகியே கனிவுடன் வந்து கதவும் திறந்திடம்ம தோழியர் கூட்டம் சூழ்ந்துன்னை துயில் எழுப்ப வந்தோம். கோழிகள் கூவி குறுக்கத்தி பந்தலில் அமரும் குயிலினங்கள் பாடின உன் மன்னவனை பாட வந்தோம். மனம் வைத்து எழுந்திடுவாய். வளையோசை கலகலக்கும் உன் மென்மைமிகு பங்கைய மலர்க்கரத்தால் வந்து தாழ் திறந்திடுவாய். நாமும் களித்திடுவோம் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமலும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன்னகான் மாதவி பந்தல் மேல் பலகால் குயிலினங்கள் கூவினக்கான் பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வலை ஒலிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய் வந்து திரவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய்.
பாடல் 18 கவிதை உரை. மதயானை பலம் கொண்ட தோழன் மாற்றாரைச் செருவெல்லும் தீரன் நந்தகோபன் எனும் கோமான் மருமகளே நப்பின்னையே நங்கையர் குலத்திலகமே நறுமணம் கமழும் கார்குரல் நாயகியே கனிவுடன் வந்து கதவும் திறந்திடம்ம தோழியர் கூட்டம் சூழ்ந்துன்னை துயில் எழுப்ப வந்தோம். கோழிகள் கூவி குறுக்கத்தி பந்தலில் அமரும் குயிலினங்கள் பாடின. உன் மன்னவனை பாட வந்தோம் மனம் வைத்து எழுந்திடுவாய். வளையோசை கலகலக்கும் உன் மென்மைமிகு பங்கைய மலர்க்கரத்தால் வந்து தாழ் திறந்திடுவாய். நாமும் களித்திடுவோம் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.